எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு திசை காலங்களில் ஒரு ஜாதகருக்கு இந்த ராகு பகவான் என்ன மாதிரியான விஷயங்களை கொடுப்பாரு, என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ராகு பகவான் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் செய்யக்கூடிய கர்ம பதிவின் அடிப்படையில் அவனுக்கான பலனை வந்து சரியாக தரக்கூடிய கிரகங்களா இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்படி வரக்கூடிய கிரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், அஷ்டமாதிபதி திசை, ஆறாம் அதிபதி திசை, பாதகாதிபதி திசை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், இந்த மாதிரியான திசைகளும் சரி, இந்த மாதிரி மூன்று கிரகங்களும் சரி, ஒரு மனிதனுடைய அவனுக்கு ஏற்படக்கூடிய கர்ம பதிவின் அடிப்படையில் அவனுக்கான பலனை சரியாக தரக்கூடிய கிரகங்கள். அதுலேயும் சில முக்கியமா இந்த ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு மனிதனுடைய கர்ம பதிவின் அடிப்படையில வரக்கூடிய அவனுக்கான பலனையும் கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்துல அவனுக்கான புது விஷயத்தின் மீது ஒரு பிரம்மாண்ட ஆசையும் ஒரு பேராசையும் தூண்டி அதன் மீதான ஒரு கர்ம பதிவையும் அதிகரிக்கும். அந்த மாதிரி இந்த ராகு பகவானுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கிரகமா அந்த ராகு பகவான் இருக்காரு. அவனுக்கான கர்ம பதிவையும் சரி, அதுக்கான பலனையும் சரியா கொடுத்துருவாரு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மாயை தோற்றம் அந்த அந்த விஷயத்தின் மீதும் அதிகப்படியான ஆசையும் பேராசையும் தூண்டி அதன் மீதும் ஒரு கர்ம பதிவை ஏற்படுத்தக்கூடியவராக அந்த ராகு பகவான் வந்துருவார். பொதுவாகவே இந்த ராகு பகவான் ஒரு நிழல் கிரகம். ஒரு மனிதனுக்கு இந்த 7 சக்கரங்கள்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படின்னு சொல்லி இந்த 7 9 கிரகங்களையும் 7 சக்கரங்கள் பிரிக்கிறோம்னு வைங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சனி, புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த ராகு கேதுங்களை மனிதனுடைய குண்டலினி சக்தியாக குறிக்கிறாங்க. எப்படி இந்த ராகு பகவான் மனிதனுடைய எலும்புத்தண்டின் ஒரு குண்டலினி சக்தியாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு ஒரு குண்டலினி சக்தி எவ்வளவு ஒரு முக்கியமோ, ஒரு ஜாதகருக்கு ராகு கேது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கினை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிரகங்களாக இந்த 2 கிரகங்கள் இருக்கும். அதுலயும் இந்த ராகு பகவான் ஒரு 18 வருட கால திசை, இந்த 18 வருட கால திசையில யாரை எப்படி வேணா மாற்றிடுவார். சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு நபரை மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஆளா கூட மாத்திடுவாரு. ஒரு பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஆளை ஒரு ஒண்ணுமே இல்லாத ஆளா கூட மாத்தக்கூடிய வல்லமை கொண்ட கிரகமாக தான் இந்த ராகு பகவான் இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் வாழ்க்கையில இந்த திசை காலங்கள்ல அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத நிகழ்வுகளை வாழ்க்கையில் நிகழ்த்தக்கூடியவரா இருப்பாரு. ஒரு விஷயம் நடக்கணும் அந்த திசை காலங்களில் பாத்தீங்கன்னா, அந்த ராகு திசை நடக்கக்கூடியவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. நமக்கு அது கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அது நமக்கு நம்ம செஞ்சதான அதுக்கான பலன் நமக்கு கிடைச்சாகும் அப்படிங்கிற அந்த விஷயம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். அது கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த ஜாதகருக்கு. ஆனா அதை கிடைக்க விடாம செய்வாரு. நமக்கு கிடைக்காத விஷயம் நமக்கு கிடைக்காதுடா, நம்ம என்ன போராடினாலும் நமக்கு கிடைக்காதுடா அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயத்த அந்த ராகு பகவான் திசை காலங்கள்ல டக்குன்னு ஈஸியா கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார். எப்படா நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி எதிர்பாராத நிகழ்வுகளை இந்த ராகு திசை காலங்களில் அந்த ஜாதகர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் ஏற்படுத்துவாரு.
மனதில் பிரம்மாண்டமான சிந்தனைகளையும் எதிர்கால கனவுகளையும் அப்படியே மனசுல போட்டு அப்படியே நான் இப்படி வந்துடணும், இப்படி ஆயிரணும், இதை வச்சு கையில 10 ரூபா நம்ம கிட்ட இல்லாட்டி கூட அதை வச்சு ஒரு 10,000 ரூபாய்க்கு பிளான் போடுறது, 10 லட்ச ரூபாய்க்கு பிளான் போடுறது, அந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்ட சிந்தனைகளையும் எதிர்கால கனவுகளையும் ராகு பகவான் மனதில் ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியவராக வந்து விடுவார். பல நேரங்களில் ராகு பகவான் இந்த ராகு திசை காலங்கள்ல ஜாதகருக்கு ஒரு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடியவராக வந்துடுவார். மனசுல ஏதாவது ஒரு சஞ்சலத்தை கொடுக்கக்கூடியவராக வந்துடுவார். திசை காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு தொழில் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை ஏதோ ஒரு மன சஞ்சலிப்பை திசை காலங்களில் ராகு பகவான் ஜாதகர் அந்த ராகு திசை நடக்கக்கூடிய ஜாதகருக்கு கொடுக்கக்கூடியவராக வந்துடுவார். அதே போல பல நேரங்களில் சேவகம் செய்யும் சூழ்நிலையில் பலருக்கு தள்ளப்படுகிறார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100ல 90% பேருக்கு மிகப்பெரிய ஒரு 10% பேருக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்தாலும் கூட ஒரு 90% பேர் மக்களுக்கு வந்து அந்த சேவகம் செய்யும் சூழ்நிலை ஏற்படுத்திடுவார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, நான் எப்படி இருந்தாலும் தெரியுமா, நீங்க அப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்டா, இது என்னோட சூழ்நிலைடா, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் வந்து ராஜா மாதிரி இருக்க வேண்டிய ஆள், என் திறமைக்கு நான் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் அப்படிலாம் சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்களை கூட அந்த கை கட்டி சேவகம் செய்யும் சூழ்நிலைக்கு கூட கடைசி இந்த ராகு திசை காலங்களில் அந்த ராகு பகவான் ஏற்படுத்திடுவாரு. இதையெல்லாம் ராகு திசை காலங்கள்ல மிக பெரும்பாலான மக்களுக்கு நடக்கக்கூடிய விஷயம். ஒரு 10% பேருக்கு பிரம்மாண்ட வெற்றி அடைந்தாலும் கூட 90% மக்கள் ராகு திசை காலத்துல இந்த மாதிரியான பலன்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு புண்படும்படியான பேச்சு இந்த திசை காலங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு யாராவது நல்லது சொல்லக்கூடிய, அதுக்கப்புறம் நம்ம வருத்தப்படுவோம், என்னடா அவங்க போய் நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லக்கூடிய லெவலுக்கு வருத்தப்படுவோம். ஆனா இருந்தாலும் கூட அந்த திசை காலங்களை நமக்கு நல்லது சொல்லக்கூடிய வரக்கூடிய நபர்களை கூட பல நேரங்களில் புண்படும்படியாக பேசக்கூடிய நபர்களாக இந்த ராகு திசை காலங்களில் அந்த நபர்கள் மாறிடுவாங்க. இந்த சர்ப்பம் தான் இந்த ராகு பகவான் அப்படின்னு சொல்லி குறிக்கக்கூடிய கிரகம். அந்த சர்ப்பம் எப்படி டப்புன்னு நம்மளை நல்லது அந்த ஒரு காப்பாற்ற வந்தாங்க கூட டக்குன்னு சீண்டிடும் பல நேரங்கள். அதே மாதிரி பல நேரங்களில் நமக்கு நல்லது சொல்ல வந்தாலும் சரி, பல நபர்களையும் நம்ம வந்து புண்படும்படியா பேசக்கூடிய சூழ்நிலை இந்த ராகு பகவான் உருவாக்கிடுவாரு. அதே மாதிரி அதை நினைச்சு நம்ம வருத்தப்படுவோம். ஆனா என்னடா இவன் நம்ம இப்படி பேசிட்டானே, இவனுக்கு மேல எந்த விஷயம் நம்ம சொல்லித் தரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல நபர்களிடையே பல பகைகளை ஏற்படுத்தக்கூடிய திசையாக அந்த ராகு திசை காலங்கள் வந்துடும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை கூட மனதுல தேவையில்லாம போட்டு பல நேரங்களில் குழப்பக்கூடிய நிலை வந்து இந்த ராகு பகவான் இந்த ராகு திசை காலங்களை ஏற்படுத்திடுவாரு. ஒரு ஒரு வேஸ்டா இருக்கக்கூடிய இடத்துல எப்படி கொண்டு போய் ஒரு பொருளை கொண்டு போய் டம்ப் பண்ணி வைக்கிறோமோ ஒரு இடத்துல கொண்டு போய், அதே மாதிரி மனசுல சில தேவையில்லாத சிந்தனைகளையும் செயல்பாடுகளையும் இந்த ராகு பகவான் திசை காலத்துல போட்டு ஐயோ நமக்கு இப்படி ஆயிடுச்சு, நம்ம இப்படி வந்துருச்சே, பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற மாதிரியான தேவையில்லாத சில மனக்குழப்பங்களையும் திசை காலங்களில் ராகு பகவான் ஒரு நபருக்கு ஜாதகருக்கு ஏற்படுத்திடுவார். பொதுவாகவே இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6 3 6 8 12களில் நின்று மறைந்து நின்று திசை நடத்தும் பொழுது ஒரு நல்ல யோக பலனை செய்யக்கூடியவராக வருவார். அதே மாதிரி இந்த குறிப்பா 6 8 12களில் 6 8 குறிப்பா 6 8களில் மறைந்து நின்று திசை நடத்தும் போது நல்ல ஒரு யோகத்தை ஜாதகருக்கு செய்யக்கூடியவராக வருவார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி.
அதிலும் பார்த்தீங்கன்னா அந்த 11ஆம் இடத்தில் நின்று நிற்கக்கூடிய ராகு பகவான் கெடுதலை செய்ய மாட்டார், நன்மையை தான் செய்வார் அப்படிங்கும்போது ஒரு ஜோதிட விதியா இருக்கு. இதுல வந்து அந்த நன்மையை செய்யக்கூடிய ஒரு ஒரு இப்ப 100ல ஒரு 10 பாயிண்ட் ஒரு நன்மையை செய்யறாருன்னு வச்சுங்களேன், அந்த 11ஆம் இடத்துடைய காரகத்துவம் என்ன காரகத்துவமா வருதோ, நிறைய காரகத்துவம் இருக்கு, 100 காரகத்துவம் இருக்குன்னு வச்சுங்க. நமக்கு ஒரு 90 விஷயம் நல்லது செய்யறாருன்னா ஒரு 10 காரகத்துவத்தை கெடுக்க செய்வார் அந்த ராகு பகவான். 11இல் நின்ற ராகு பகவான் நமக்கு வரக்கூடிய லாபத்தை கெடுக்கலாம், நமக்கு மூத்த சகோதரர்களை சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தலாம், நம்ம செய்தொழில் நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சிருப்போம், நமக்கு கிடைக்க வேண்டியதா இருக்கும், ஆனா அந்த விஷயத்தை கிடைக்க விடாம செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி நன்மைகளை செய்தாலும் கூட அந்த 11ஆம் இடத்தில் நின்றதற்கு அந்த 11ஆம் இடத்தின் காரகத்துவத்திற்கு ஏதாவது ஒரு கெடுதலை செய்யக்கூடியவராக வருவார். ஆனால் பெரும்பாலும் 11இல் நிற்கக்கூடிய ராகு பகவான் நல்லதை செய்வார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதியா இருக்கக்கூடியது. மற்ற எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனிதனுக்கு இப்ப சனி திசை 19 வருட திசை, இந்த மாதிரி சுக்கிர திசை 20 வருட திசை, இந்த மாதிரி பெரிய திசைகளா இருக்கட்டும், சூரிய திசை 6 வருட திசை, இந்த மாதிரி சின்ன திசைகளா இருக்கட்டும், ஆரம்பத்துல ஒருத்தருக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டே வருது அப்படின்னா கடைசி இருக்கக்கூடிய ஒரு 6 மாசமோ ஒரு வருஷமோ இல்ல வந்து ஒரு 2 வருஷமோ ஒரு 2.5 வருஷமோ இந்த மாதிரி கடைசி இருக்கக்கூடிய அந்த புத்தி காலங்களிலோ திசை காலங்களிலோ இந்த இத்தனை வருஷம் இவன் கஷ்டப்பட்டான்ல, இன்னைக்கு இனிமேலாச்சும் இவனுக்கு இந்த கடைசியில ஒரு 2 வருஷம் ஏதோ ஒன்று வாழ்க்கையில கொடுத்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகமும் கொடுத்துட்டு போகும். ஆனா இந்த ராகு பகவான் மட்டும், இந்த ராகு பகவானுக்கு முழுமையா பகையா இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா சூரியன் சனி, சூரியன் சந்திரன். அது அந்த ராகு திசையோட கடைசி காலத்துல வருது. ராகு திசையில் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, இந்த 3 புத்தியுமே ராகு திசையோட கடைசி காலங்கள்ல வரனால நீ ஆரம்பத்திலிருந்து என்ன விதமான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்தாலும் சரி, கடைசியில அந்த 3 புத்தியில, அதாவது ஒரு துணியை அடிச்சு துவைச்சு கடைசியில புளியும் போகும்போது இன்னும் தண்ணி இருக்கு இன்னும் தண்ணி இருக்குன்னு எச்சா புளியும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த கடைசியில ஒருத்தனை போட்டு ஒரு நல்ல நசுக்கு நசுக்கி ஒரு புழிஞ்சு புழிஞ்சு விடக்கூடிய அளவுக்கு அந்த ராகு திசை வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வில செயல்படும், ஒரு ஜாதகருடைய வாழ்வில செயல்படும் இந்த ராகு திசை. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ராகு திசைக்கு இந்த நம்ம இறை வழிபாடும் கிரக வழிபாடுகளும் இந்த எடுத்துக்கொள்ளும் போது கிரக பயிற்சிகள், இறை பயிற்சிகள்லாம் எடுத்து போகும்போது நம்ம இந்த திசை காலங்களை கொஞ்சம் கையாளுவதற்கான பக்குவம் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த ராகு திசை இளமை காலத்துல ஒருத்தனுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, அதாவது ஒரு 30 வயசுக்குள்ள, நான் ஒரு 2 பகுதியா சொல்றேன், ஒரு 30 வயசுக்குள்ள ஒருத்தங்க ராகு திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிறந்ததுல இருந்து ஒரு 30 வயசுக்குள்ள ஒரு ராகு திசை ஒருத்தனுக்கு வருது அப்படின்னா, இளமையில் முதல்ல அந்த ராகு திசை 10% பேத்துக்கு நல்ல பலன்களை செய்தாலும் கூட மீதி 90% மக்களுக்கு என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, படிப்பு சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஒரு மந்தத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. படிப்புக்கு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கே போக முடியாத அளவுக்கு தடையாயிரும், படிப்பை ஒரு பாதியில நிப்பாட்டக்கூடிய சூழ்நிலை வரும், இளமையிலேயே தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். அப்படி இளமையிலேயே தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு, வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்தாலும் கூட அதை சரியாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, அதுல ஒரு தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. இப்ப நைட்டு நல்லா படுத்து தூங்குவானு, காலை இத்தனை மணிக்கு எந்திரிச்சு இந்த வேலைக்கு போயிடணும்டா, அதை செஞ்சிடணும்டா அப்படின்னு. ஆனா அந்த காலையில் எந்திரிக்கும் போது அந்த மனசை அதை சரியா செய்ய விடாம, அந்த வேலைக்கு சரியா போக விடாம, அந்த படிப்பின் மீது சரியான கவனம் செல்லாம அந்த குழந்தைகளுக்கும் அந்த இளமை பருவத்தில் உள்ளவர்களுக்கும் அந்த தடையை ராகு பகவான் செய்து கொண்டே இருப்பாரு.
நண்பர்கள் ரீதியாக சில தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு, சில தேவையில்லாத நண்பர்கள் ரீதியான சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சில தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கற்றுக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து இந்த புதன் இந்த ஆரம்ப காலத்துல ராகு பகவான் திசை காலத்துல செஞ்சுக்கிட்டே வருவாரு. சில காதல் விவகாரங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அது சார்ந்த பெண்கள் ரீதியான சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி இளமையிலேயே திருமணம் செய்து இளமையிலேயே திருமண பிரிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு பகவான் இந்த இளமை காலத்துல திசைகளை ஏற்படுத்திடுவாரு. பொதுவா ஒரு வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு நிலையான வேலையில உட்கார விட மாட்டார் இந்த திசை காலங்களை ராகு பகவான். நிலையான தொழிலையும் ஒன்று செய்ய விட மாட்டாரு, நிலையான தொழிலையும் போய் அந்த திசை காலங்களை நம்ம உட்கார விட மாட்டாரு. அப்படி ஒரு தொழிலுக்கு போனாலும் கூட அது முழுமையா நம்ம செய்ய விடாம அந்த மனது வந்து சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த ராகு பகவான் திசை காலத்துல அந்த 30 வயசு இருக்கக்கூடிய நபர்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. திருமணம் சார்ந்த விஷயங்களில் தள்ளி போடக்கூடிய நிலையை ஏற்படுத்திடுவாரு. அப்படி திருமணம் நடந்தாலும் கூட அந்த திருமணத்தில் சில மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பையும் இந்த ராகு பகவான் இந்த 30 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செய்து கொண்டே இருக்கக்கூடியவராக வருவார். 30 வயது வரைக்கும் வரக்கூடிய ராகு திசை காலங்கள்ல. அடுத்து 30 வயதை தாண்டி வரக்கூடிய ராகு திசை காலங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10% பேருக்கு இந்த 6 8 12 மறைந்தோ, இல்லது வந்து 3 6 8 12 மறைந்தோ, இல்லது வந்து அவர் வந்து 11 நின்றோ மிகப்பெரிய பிரம்மாண்டத்தையும் வெற்றிகளையும் தரக்கூடியவராக இருந்தாலும் கூட எப்படா அந்த 5 வருஷத்துல எப்பறம் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆனான்னு ஒரு சிலர் கேட்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சிலருக்கு பெரிய பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்தாலும் கூட பலருக்கு ராகு திசை அந்த 30 வயசுக்கு மேல வரக்கூடிய ராகு திசை என்ன தெரியுமா பண்ணும், ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த தொழில் சில பேராசைகளை ஒரு நல்லா போயிட்டு இருக்கு, 100ல போயிட்டு இருக்க வண்டி அப்படியே சடனா ஸ்டேரிங் திருப்பினா என்ன ஆகும், வண்டி கவுந்துரும். அந்த மாதிரி ஒரு நல்ல தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. புதுசா ஒரு விஷயத்தை ஒரு முயற்சி எடுக்கிறேன், ஒரு புதிய முயற்சியை செய்ய போறேன், நான் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்க தொழில ஒரு மாற்றத்தை செய்ய போறேன்னு அந்த மாதிரி செஞ்சு அதற்காக சில புதிய கடன்களை வாங்கி அதுல சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். சிலருக்கு பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத நோய் சார்ந்த விஷயங்களில் போய் சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படும். இது நல்ல திடீர்னு வயிற்று வலி வரும், போவோம் ஆஸ்பத்திரிக்கு, ஒண்ணுமே இல்லைங்க நல்லா இருக்குங்கன்னு சொல்லி ஒரு ட்ரிப்ஸ் போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. திருப்பியும் பார்த்தா அந்த அதே வயிறு வலி வரும், திருப்பியும் போனா இது பண்ணோம்னா ஒண்ணுமே தெரியாது, நல்லா தாங்க உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இனம் புரியாத நோய் சார்ந்த விஷயங்களை இந்த ராகு பகவான் சிலருக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பெல்லாம் திசை காலங்கள் ஏற்படும். நண்பர்கள் ரீதியாக சில மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. பார்ட்னர்லாம் போட்டு அந்த காலத்துல பிசினஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிற்பகுதியில் வரக்கூடிய ராகு திசை காலங்கள்ல கண்டிப்பா அந்த பார்ட்னர்ஸ்குள்ள மனக்கசப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த திசை காலங்கள்ல ராகு பகவான் ஏற்படுத்திடுவாரு. பெண்கள் சார்ந்த வகையில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, பெண்கள் ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் திசை காலங்களில் ராகு பகவான் சந்திச்சிருவாரு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள், அவர்களுக்குள்ள குடும்பம் சார்ந்த விஷயங்களை சில மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய திசைகள்லாம் அந்த ராகு திசை பிற்பகுதி வரக்கூடிய ராகு திசை ஏற்படுத்திடும். அதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நசுக்கிற மாதிரி பண்ணிடுவார் ராகு பகவான். நல்ல வருமானம், கையில காசு புழங்கிட்டு இருந்திருக்கும், பேங்க்ல அக்கௌண்ட்ல பணம் இருந்திருக்கும், எல்லா விதமான சகல வசதிகளோட இருந்திருப்பாங்க. இந்த ராகு திசை நடந்து அப்படியே போக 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 ஒவ்வொரு பிசினஸ் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு பெரிய லெவல்ல போயிட்டே இருப்பாங்க. என்னடா பயங்கரம் போயிட்டு இருக்கானேங்கிற மாதிரி.
திடீர்னு அந்த ஒரு பிசினஸ் அப்படியே ஒரு டல்லாய் நின்று அதுக்கப்புறமேல் நடக்காம மிகப்பெரிய அளவுல இந்த பொருளாதார இழப்பு, ஒரு கடன் வாங்கி அந்த கடனை கொடுக்க முடியாத நிலை, இதெல்லாம் ஒரு சிலர் நிறைய பேருக்கு ஏற்படும். அதெல்லாம் ஜாதகம்ல வாங்கி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பேருக்கு ராகு திசை அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ராகு திசையில சூரிய புத்தி, சந்திர புத்தி அந்த மாதிரியான புத்திகள் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு திசை காலங்களில் நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி சின்ன வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு இந்த படிப்புல ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, நண்பர்களோட சேர்ந்து தேவையில்லாத விஷயங்களை கற்றுக்கூடிய வாய்ப்பெல்லாம் வருது பாருங்க. அந்த மாதிரியான ஒரு பசங்களோட ஜாதகம்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா ராகு திசை காலங்கள் கண்டிப்பா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய நபர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த ராகு பகவான் தொழில் சார்ந்த விஷயங்கள் பிற்பகுதியில் வரக்கூடிய ராகு பகவான் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் பெருமளவு நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக ஏற்படுத்துவார் ஒரு சில ஜாதகர்களை. அதனால இந்த ராகு திசை காலங்கள்ல ராகு வழிபாடு, நம்ம ஒரு சில தியான பயிற்சிகள், இறை பயிற்சிகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது அந்த ராகு திசை காலங்களை சரியான முறையில கையாள முடியும். ராகு திசை கடந்து செல்வதற்கு நமக்கு ஒரு உந்துகோலா இருக்கும். இறை வழிபாடும் கிரக வழிபாடுமே ஒரு மனிதனை வந்து இப்ப ராகு திசை காலங்களில் ஒரு தவறே நமக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை நம்மளால செய்ய முடியல, ஒரு செயலை செய்ய முடியல, ஒரு வேலைக்கு போக முடியல, சரியா படிக்க முடியல, குடும்பம் சார்ந்த வகையில சில பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு ஏதோ ஒன்று இருந்தாலும் கூட, பொருளாதாரம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாலே நமக்கு அந்த இறை வழிபாடும் கிரக வழிபாடுகளும் எடுத்துக்கொள்ள போகும்போது நமக்கு அதுல இருந்து தாண்டி போறதுக்கான ஒரு நம்பிக்கை ஏற்படும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொதுப்படையா ஒரு ராகு திசை ஒருத்தருக்கு நடந்தா ஒரு சிலருக்கு, அதாவது சொல்றாங்க பாத்தீங்களா, ராகு பிரம்மாண்ட வெற்றி கொடுத்துருவாரு, அப்படி கொடுத்துருவாரு, இப்படி கொடுத்துருவாரு. அது ஒரு சிலருக்கு இந்த மாதிரி மறைந்த ஸ்தானங்களில் நின்று திசை நடத்தும் போது கண்டிப்பா ஒரு யோக பலனை செய்யாம போக மாட்டார். அதாவது பெரும்பாலான மக்கள் ராகு திசை காலங்கள்ல ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பொதுவான சில ராகு திசை ஒரு மனிதனுக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்கும், ஒரு நன்மையை செய்யும், ஒரு தீமையை செய்யும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு ஒரு பொது பலனா சில பொதுவான விஷயங்களை பத்தி நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோம். நான் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை வந்து ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.